மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்தியா மற்றும் இங்கிலாந்துக்கு இடையில் ஐந்து டெஸ்ட் போட்டி கொண்ட தொடரில் ஐந்தாவதும் இறுதியுமான டெஸ்ட் போட்டியின் மூன்றாவது நாள் நிறைவடைந்த நிலையில் இங்கிலாந்து அணி ஐம்பது ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை இழந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக டாக் முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அன்றைய தினத்தில் அதிரடி காட்டியிருந்தார். ஆகவே முன்னூற்று இருபத்தி நான்கு ஓட்டங்கள் இங்கிலாந்து அணி பெற்று இந்த போட்டியிலே வெற்றி பெற வாய்ப்பு அதிகமாக இருந்த இரண்டு நாட்கள் மீதம் இருக்கின்ற வேளையில் இந்திய அணி பொறுத்தவரையில் மீதம் இருக்கின்ற ஒன்பது விக்கெட்டுகள் இங்கிலாந்து விக்கெட்டுகளை வீழ்த்தும் என்ற அடிப்படையில் நேற்றைய நான்காவது நாள் களத்தில் இறங்கியிருந்தார்கள். ஆகவே பென்டாக் நான்கு ஓட்டங்கள் ஆறு அடங்களாக ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில் ஆட்டம் இழந்து வெளியேற போலி போப் இருபத்தி ஏழு ஓட்டங்களுக்கு ஆட்டம் இழந்திருந்தார். ஆகவே நூற்று ஆறு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை இழந்து தடுமாறிய இந்த இங்கிலாந்து அணிக்கு ஒரு சிறந்த காப்பாளனாக இங்கிலாந்து அணியை தூக்கி நிறுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு வீரராக ஜோ ரூட் மற்றும் ஹாரி புரூக் ஆகிய இருவரும் இணைந்து நான்காவது விக்கெட்டுக்கு நூற்று தொன்னூற்று ஐந்து ஓட்டங்கள் பெருமதி வாய்ந்த இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள். ஆகவே ஜோ ரூட் தன்னுடைய முப்பத்தி ஒன்பதாவது சதத்தை பெற்றுக் கொடுத்திருந்தார். நான்கு ஓட்டங்கள் பன்னிரண்டு இடங்களாக நூற்று ஐந்து ஓட்டங்கள் கிரிக்கெட் டெஸ்ட் போட்டிகளிலே பல சாதனைகள் தகர்த்து வரும் அவர் தன்னுடைய முப்பத்தி ஒன்பதாவது சதத்தை நிறைவு செய்திருந்தார். ஹாரி புரூக் நான்கு ஓட்டங்கள் பதினான்கு இடங்களாக மற்றும் ஆறு ஓட்டங்கள் இரண்டு இடங்களாக நூற்று பதினோரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழந்திருந்தார். ஆகவே இந்த இரண்டு வீரர்களும் முன்னூற்று ஒரு ஓட்டங்களுக்கு நான்காவது விக்கெட், முன்னூற்று முப்பத்தி இரண்டு ஓட்டங்களுக்கு ஐந்தாவது விக்கெட் என வீழ்ந்த பின்னதாக ஜேக்கப் பெத்தல் ஐந்து ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்திருந்தார். ஆகவே முன்னூற்று முப்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு ஆறு விக்கெட்டுகளை இழந்திருந்த வழக்கில் ஜாமி ஸ்மித் ஆட்டம் இழக்காத நேற்றைய நாள் நிறைவின் போது ஆட்டம் இழக்காத களத்தில் இருக்கின்றார். ஆகவே நான்காவது நாள் நிறைவின் போது முன்னூற்று முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றிருக்கிறார்கள். ஆறு விக்கெட்டுகளை இழந்த இங்கிலாந்து அணி இன்னும் ஒரு நாள் மீதம் இருக்கின்றன. அந்த ஒரு நாளிலே முப்பத்தைந்து ஓட்டங்கள் மாத்திரமே பெற வேண்டியிருக்கிறது இங்கிலாந்து அணி வரலாற்று சாதனையை பெறுவதற்கு. இந்த மைதானத்தில் இருநூற்று முப்பத்தி இருபத்தி மூன்றுக்கு அதிகமான ஓட்டங்கள் இரண்டாவது, அதாவது இரண்டாவது இன்னிங்ஸில் நான்காவது இன்னிங்ஸ், அதாவது ஒரு போட்டியிலே நான்காவது இன்னிங்ஸில் பெற்ற அதிகூடிய ஓட்டமாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு அணி வெற்றி பெறுவதற்கு இருநூற்றி இருபத்தி மூன்று ஓட்டங்கள் என்பது இந்த மைதானத்தில் ஒரு அசாத்தியமான விடயமாக இருந்தது. ஆனாலும் முன்னூற்று முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஆறு விக்கெட்டுகளை இருந்த இங்கிலாந்து அணி. ஆகவே இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான ஒரு வாய்ப்பு. இந்திய அணி வெற்றி பெற்று இந்த தொடரை இரண்டுக்கு இரண்டு என்ற அடிப்படையில் சமநிலைப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் மீதம் இருக்கின்ற நான்கு விக்கெட்டுகளை இங்கிலாந்து விக்கெட்டுகளை பெற வேண்டியிருக்கிறது இந்திய பந்து வீச்சாளர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய பந்து வீச்சாளர்களில் பிரசித் கிருஷ்ணா மூன்று விக்கெட்டுகளையும், முகமது சிராஜ் இரண்டு விக்கெட்டுகளையும் மற்றும் ஆகாஷ் தீப் துடுப்பாட்டத்தில் அதிரடி காட்டியிருந்த அவர் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருக்கின்றனர். ஆகவே சுழற்பந்து வீச்சாளர்களுக்கு எந்த விதமான விக்கெட்டுகளும் வீழாத நிலையில் இப்பொழுது நான்காவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கிறது. ஆகவே இந்திய அணி என்ன செய்ய போகிறார்கள்? இங்கிலாந்து அணியின் நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தப் போகிறார்களா? இல்லை, இங்கிலாந்து அணி மீதம் இருக்கின்ற ஒரு நாளிலே முப்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து இந்த போட்டித் தொடரில் மூன்றுக்கு ஒன்றென்ற அடிப்படையில் இலகுவாக தொடரை கைப்பற்றக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆகவே இன்றைய நாள் முக்கியமான நாள், ஐந்தாவது நாள் என்ற டெஸ்ட் தொடரின் இறுதி நாளாக கணிக்கப்படுகிறது. ஆகவே இங்கிலாந்துக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே மீண்டும் வரும் விளையாட்டு செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பாதுலை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.